பூஷன்ஜியை பார்த்தால் போதும், ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
வணக்கம் நேயர்களே. பெயர் மாற்றம் மற்றும் vaasthu சாஸ்திரம் குறித்து நம்மில் எழும் பல்வேறு சந்தேகங்களுக்கு விடையளிக்க வருகை தந்திருக்கிறார் டாக்டர் பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள். இன்றைய முதல் கடிதம், அவங்க பேரு ஊர் எதுவுமே சொல்ல வேண்டாம்னு எழுதியிருக்காங்க. பூஷண்ஜி ஐயா அவர்களுக்கு வணக்கம். எனது மனைவி என்னை மிகவும் டார்ச்சர் செய்கிறார். நான் எங்கு சென்றாலும் தொலைபேசியில் அழைத்து உடனே வீட்டிற்கு வர சொல்கிறார். தற்கொலை மிரட்டல் விடுகிறார் விடுகிறார். இதற்கு அவள் பெயர் காரணமா அல்லது ஜாதகமா என்று தயவு கூர்ந்து பார்த்து சொல்லவும் அப்படின்னு கேட்டு இருக்காங்க.
ஸோ இதுக்கு வந்து பெயரும் ஒரு காரணம்னு சொல்லலாம். பெயர் வந்து வெளியிட வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, அதனால பெயர் நம்ம வெளியிட முடியாது. ஸோ பெயரும் ஒரு காரணம், அவங்க அந்த பேரையும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பொதுவாக வந்து ஒரு ஜாதகத்துல வந்து மனைவியுடைய ஸ்தானம் மிக பலப்பட்டு தன்னுடைய ஸ்தானம் ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது, அப்ப இப்போ கேட்கலாம், சார் ஜாதக பொருத்தம் வேண்டாங்கிறீங்களே, இந்த இடத்துல வந்து பொருத்தம் பார்த்தா அப்ப பலத்துக்கு பலமா பலகீனத்துக்கு பலமா அமைச்சிடலாமேன்னு சொல்லலாம். ஒரு உண்மை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புத்திரதோஷம் உள்ள ஜாதகம் புத்திரதோஷத்தோட தான் சேரும். மனைவி வந்து டாமினேட் பண்ணணும்னு தலையை இருந்தா டாமினேட் பண்ணுவாங்க. அதுலேயும் தப்பிச்சதுக்கு சில வழிமுறைகளை கடைபிடிக்கணும். அதுலயும் நிறைய பேர் நாங்கள் காப்பாத்திருக்கோம். சொல்ல சொல்லப்போனா உண்மையில சொல்லப்போனா நாங்க காப்பாத்திருக்கோம்னு சொல்றத அன்னை நாள் காப்பாத்திருக்கோம்னு சொல்லணும். சில பெண்களுக்கு புரியாது, கொஞ்சம் பொசசிவ் கேரக்டரா இருப்பாங்க. அப்ப சில பெண்கள் பார்த்துட்டு இருப்பாங்க, ஆண்களுக்கு மட்டும் எல்லாம் புரியுமான்னு வந்து கேள்வி கேட்பாங்க. சில ஆண்களுக்கு சில விஷயங்கள் புரியாது. பாத்தீங்கன்னா சில ஆண்கள் இருக்காங்க, மனைவி வந்து இப்படி போகக்கூடாது, அப்படி போகக்கூடாது, நிற்கக்கூடாது, உட்காரக்கூடாது, நடக்கக்கூடாது, அதை பண்ணா தப்பு, இதை பண்ணா தப்புன்னு உங்களுக்கு ஒரு பயம் மனசுல, ஏதோ ஒரு ரூபத்துல வந்து இவங்க வந்து தவறு பண்ணிடுவாங்களோன்னு பயப்படுறவங்க இருக்காங்க. சமயத்துல வந்து டாமினேட் பண்ணிடுவாங்களோன்னு பயப்பட வந்து நல்ல பாம்பை நம்ம ஏன் அடிக்கிறோம், அது கடிக்குமோன்னு பயத்துல அடிக்கிறோம். ஸோ அது மாதிரி ஒரு இயல்பு சில மனசுல பதிஞ்சிரும். பாத்தீங்கன்னா பெண்களை பொறுத்தவரையிலும் நம்ம சொல்றோமோ சொல்லலையோ அவங்க வந்து கண்டிப்பா வந்து தந்திரசாலிகள், புத்திசாலிகள்னு அது எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் wife ஒய்ஸ் அது மாதிரி வந்து வந்தது ஆக்சுவலா. ஸோ தந்திரசாலிகள், புத்திசாலிகள், எந்த ஒரு விஷயத்தையும் எப்ப எப்படி சொன்னா காரியம் நடக்கும்னு பெரும்பாலான பேருக்கு தெரியும். எப்படி காயம் நகர்த்தினா வந்து அந்த காரியம் விழுகும்னு தெரியும். ஆக்சுவலா ஒரு ஒரு புடவை வேணும்னா கூட அந்த மறைமுகமா அவங்களுக்கு சொல்ல தெரியும். ஆனா சில இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, ஆரம்பத்துல வந்து திருமணமான புதியதுல வந்து ஆண்கள் வந்து ரொம்ப வந்து இறங்கி போய் ரொம்ப விட்டு கொடுத்து போயிடுவாங்க. ஒரு அஞ்சாறு மாசத்துக்கு சொல்லும்போது நிறைய பேர் கோச்சுக்கலாம், ஆனா இருக்க உண்மை அதுதான். ரொம்ப விட்டு கொடுத்து போயிடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயங்களும் சொல்லி அம்மாவோட வீக்னஸ், அப்பாவோட வீக்னஸ், தம்பியோட வீக்னஸ், அண்ணனோட வீக்னஸ் சொல்லி சொல்லிடுவாங்க. அப்ப அந்த பெண்கள் மொத்த விஷயத்தையும் கரெக்டா தெரிஞ்சுப்பாங்க. தெரிஞ்சுக்கிட்டு இவங்களை வந்து டாமினேட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அந்த குடுமையை கொடுத்தாச்சுன்னா கடைசி வரலும் கொடுமை அவருக்கு அந்த அம்மா கையில தான் இருக்கும். அதை ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப உங்களுக்கு அதை சொல்லி புரிய வைக்கணும். ஒரு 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 கணவர் நினைச்சாருன்னா மனைவியை வந்து மேக்சிமம் பார்க்க போனா ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ள மாத்திடலாம்.
ஸோ அதை மாத்துறதுக்கு வந்து அவங்க சில வழிமுறைகளை கடைபிடிக்கணும். கடைபிடிச்சாங்கன்னா கண்டிப்பா அவங்க மாறி நார்மலான ஸ்டேஜுக்கு வந்திருப்பாங்க. ஏன்னா ஒருத்தர் ரொம்ப நான் ஒருத்தரை பார்த்து வந்து பாண்டிச்சேரியில இருந்தாரா, அவங்க மனைவி சொன்னாங்கன்னா வித்தின் ஒன் ஹவர்ல நீங்க வரலைன்னா அந்த கிணத்துக்குள்ள குதிச்சிரும் அப்படின்னாங்க. ஸோ அது போல எல்லாம் மிரட்டினா என்ன பண்ணணும், பாண்டிச்சேரி ஒரு மணி நேரத்துல வரணும்னா அவர் பத்திரமா வந்து சேர்ந்தாதானே உண்டு இல்லையா? ஸோ அது மாதிரி வந்து மிரட்டல் வந்து தவிர்க்கப்பட உண்டு. உண்மையா சொன்னா அந்த நிகழ்ச்சி பார்த்துருக்கக்கூடிய முக்கியமா இது போல குணம் கொண்டவர்கள் வந்து கண்டிப்பா அதை மாத்திக்கணும். இல்லைன்னா வந்து பெரிய ஆபத்துகளுக்கு அவங்களே வழிவகுக்கிறதாயிடும். அனுபவபூர்வமா நிறைய பேர் நம்ம பார்த்திருக்கோம். அதனால வந்து இந்த மாதிரி பழக்கங்கள் வந்து கண்டிப்பா வச்சுக்கூட. அதுக்கான காரணம் வந்து கிரகங்கள் தான். ஒரு சில வீக்கான கிரகங்கள் வந்து ஆண்களுக்கு அமைஞ்சு ஒரு பவர்ஃபுல்லான கிரகங்கள் பெண்களுக்கு அமைஞ்சு இந்த மாதிரி ஒரு நிலை வந்து அமைஞ்சிருது.
இன்னைக்கு நம்மளுடைய நேயர்களுக்கு என்ன குறிப்பு சொல்ல போறீங்க?
பிறந்த தேதி ஏழாக இருந்து கூட்டு எண் ஆறாக இருக்கக்கூடிய அன்பர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய வீட்டில் வந்து காமதேனு படத்தை உங்கள் இல்லத்தில் மாட்டி வைத்து வழிபட வேண்டும். ஒரு காமதேனுவோட படம் வந்து கடையில கிடைக்கும், வாங்கி அதை வீட்டுல மாட்டிட்டு வழிபட வேண்டும். மேலும் வந்து இவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, ஏதாவது நாள் விருப்பப்பட்ட நாள் அல்லது சனிக்கிழமை என்று மேற்கு பார்த்த சிவாலயத்தில் பூஜை செய்து வழிபட வேண்டும். எந்த நாளாக இருந்தாலும் செய்யலாம், அல்லது சனிக்கிழமை என்று செய்யணும். இதுபோல் தொடர்ந்து செய்து வந்தால் அவருடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் உண்டாகும்.
ஜோதிடம் என்றால் பூஷண்ஜி, ஜோதிடம் தானே பூஷண்ஜி, ஜோதிட திலகம் பூஷண்ஜி.